வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அழகாக இப்போ அப்படியே சும்மா ஜீப் ரைடு போக போகிறாங்க. ஜீப் ரைடு போகிறதால என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம். அங்கே என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கூட வந்தாங்க லேடி, நம்மளாம் ஒரே குடும்பம், நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் வந்தவங்க சும்மா வந்தாங்களா பார்த்தீங்கன்னா, கூடவே சனியினை இழுத்துன்னு வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக நம்ம எல்லாரும் ஜீப் ரைடில் உக்காந்து இருக்காங்க. மல்லியை மட்டும் ஓரமாக உட்கார வச்சுட்டு ஆல்ரெடி அந்த டிரைவர்கிட்ட சொல்லி அந்த லாக்கை லைட்டாக போடுற மாதிரி கரெக்டாக அங்கே ஒரு பின்னை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. கரெக்டாக அங்கங்கே ஸ்பீட் பிரேக்கில் விட்றாங்களே, அப்போ லைட் லைட்டாக மல்லியை இடித்து கரெக்டாக ஒரு தாள் தள்ளி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் இருக்காங்க. என்னடா சொல்கிற, என்ன சொல்கிற? ஆமாங்க, உண்மையாக தான் சொல்கிறேன், இந்த மாதிரி நடந்துன்னு இருக்குது. இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இப்போ என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்கள தள்ளுறது கரெக்டாக ஒரு இடி இடிக்கிறாங்க. திடீர்னு நம்ம விஜய் அதை பார்த்துறாரு. விஜய் அப்படியே சும்மா சைடில் அவங்கள பிடிக்கலாம் பிடிக்கலாம், விஜய் தவறி கீழே விழுந்துறாரு. ஹாஸ்பிட்டலில் கூட்டின்னு போயிட்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. விஜய் இருந்துன்னு ஒரு பக்கம் ரொம்பவே கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான், தலையில் பயங்கரமாக அடிபட்டுக்குதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஐயோ போச்சே போச்சே பொக்கிஷமே போச்சேன்ற மாதிரி கதறி கதறி அழுதுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே இப்போதைக்கு நல்ல விஷயமா தாங்க போயின்னு இருக்குது. அப்படி சொல்கிற மாதிரி ரொம்பவே இக்கட்டான ஒரு சூழ்நிலைக்கு இன்னும் தள்ளப்படலை. நம்ம விஜய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கண்ணு முழிச்சிருவார், லைட்டான அடிதான் சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா மல்லி ரெண்டு பேரும் அங்கேயே இருக்காங்க. ஆனால் மல்லிக்கு புரிஞ்சிருச்சு அவங்களோட சூழ்ச்சி என்னன்னு சொல்லிட்டு, அதனால் அவங்ககிட்டயும் கொஞ்சம் கேப்பை மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லிட்டு மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நாம் இன்வால்வ் ஆகக்கூடாது, இதுக்கப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்தால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுன்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அடுத்து அவங்களோட மூமெண்ட் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் பதட்டத்தோடையும் பயத்தோடையும் தான் போயின்னு இருக்குது. சரி போனதெல்லாம் போயிருச்சு, இதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்தபடியான விஷயத்தை தான் நம்ம கண்டிப்பாக யோசிச்சாகணும். சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஃபோன் பண்ணுறாங்க அந்த அம்மாவுக்கு. ஃபோன் பண்ணி என்னம்மா சொன்னதை செஞ்சே இல்லையா, நாமெல்லாம் சொல்லி அடிப்போம், நீ இன்னும் எதுவுமே சொல்லாமல் இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேடம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாம் சிறப்பாக செஞ்சேன். அங்கே தான் ஒரு பிசுறு தட்டுருச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பண்ணது ஒருத்தருக்கு, ஆனால் மாட்டினது ஒருத்தருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே, மல்லியை தான் எப்படியாவது ஜீப்லேருந்து கீழே தள்ளிடலான்னு சொல்லிச்சு பார்த்து, ஆனால் மல்லி கீழே விழலை. மல்லிக்கு பதில் இவங்க கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி எடுத்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க, இப்படி நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பயத்துலேயும் ஒரு பக்கம் பீதியிலையும் பேசினு இருக்காங்க. உடனே அந்த சமயத்தில் சொல்கிறாங்க, எதுக்கும் கவலைப்பட தேவையில்ல, விஜய்க்கு எதுக்கோ ஒன்று யாருக்கோ ஒன்று நடந்துச்சுல, அது வரைக்கும் சந்தோஷம். திரும்ப இவங்க இந்த மாதிரி அணி மூணு குனி மூணு கிணி மூணுன்னெல்லாம் வரக்கூடாது, ரெண்டு பேரில் யாரான ஒருத்தர் எனக்கு போகணும், வெண்பா எங்ககிட்ட ஒரேடியாக வந்துடணும், விஜய் போனாலும் வெண்பாவை எங்கள் பக்கம் நாங்கள் தள்ளி நைஸாக கூட்ட வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்னடா பண்ணுறது எதிராக பண்ணுறது, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கேப் மாதிரி தானே முல்லை மாதிரி தானே முடிச்சு வைத்தானே எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பண்ணிருக்காங்களே, இவங்க ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க, எப்படி இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது இவங்களுக்கு மனசு வருது, அப்படி என்ன இவங்களுக்கு கொலவெறி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணலாங்க. நாம் ஜெயிக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், அதுக்கான முயற்சி எல்லாத்தையும் நம்ம ஈடுபடலாம், அது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மைண்ட் செட்டில் வச்சுன்னு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க மனசில் வச்சுன்னு இருக்கிற அளவுக்கு உண்மைதாங்க. இவங்கள ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆணவத்துலேயும் அகங்காரத்துலையும் திமிரிலும் அடைஞ்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்துக்கும் நான் முற்றுப்புள்ளி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துன்னு விஜய் இந்த நிலைமைக்கு தள்ளவங்களாம் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன், நீங்கள் கவலைப்படாதீங்க விஜய், அவங்க வழியிலே போயிட்டு அவங்கள அடி அடி அடின்னு அடிக்க போகிறேன். அதுக்கப்புறம் வாழ்க்கையில் இன்னொரு டைம் இன்னொரு வாட்டி இந்த மாதிரி நம்மக்கிட்ட வந்து நடந்துக்க மாட்டாங்க. நடந்தாங்கன்னா அப்படியே சும்மா போடு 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 போடுன்னு போட்டுருவோம். ஒரு பக்கம் என்னடா நினச்சின்னு இருக்கீங்க, என்ன நினச்சிருக்கீங்க? எங்கள் விஜயை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? ஈஸியாக அப்படியே சும்மா ஆலமரத்தை ஒரே இடையே சாசிட்டு போயிடலாம்னு நினச்சிங்கன்னா ஆலாமரம்டா ஆணி வேறு, அப்படியே சும்மா அசைக்கவும் முடியாது, ஒரு பக்கம் ஓட்டவும் முடியாது. ஸ்ட்ராங்குன்னா ஸ்ட்ராங், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. அவங்களால எதனா ஒன்று பண்ணணுன்னாவே அப்படியே சும்மா நம்மளுக்கே கை காலால் நடுங்க ஒரு பக்கம், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க நம்ம மல்லி இந்த ஹனிமூனை திரும்ப கண்டினியூ பண்ணுவாங்களா, இல்லை விஜய் வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு போவாங்களான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் முடிவு பண்ணிடுறாங்க. சே இந்த இடத்துல எல்லாமே இப்படி ஆகி போச்சு, சொதப்பிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீலிங்காகவும் ஒரு பக்கம் வருத்தமாகவும் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைனா அந்த மாதிரி நிறைய கஷ்டம் நஷ்டம் இன்னல் இக்கல் எல்லாமே வரும். எல்லாத்தையும் நம்ம தாங்கி தாங்க ஆகணும். நம்ம வாழ்க்கையில் இந்த மாதிரி கஷ்டம் வர்றது ஒன்றும் நம்மளுக்கு புதுசு இல்லைல்ல, அதனால் எல்லாத்தையும் நம்ம தாங்கி தான் ஆகணும். ஆனால் நான் மிகப்பெரிய இப்போ ஒரு தப்பு செஞ்சுட்டேன். அந்த தப்பு செஞ்ச பின்னாடி தான் எனக்கு அந்த தப்பே புரியுது. இங்கே வந்து அதாவது எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா இது வந்து செல்லு பூச்சின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதில் கட்டி இருந்துச்சு வீடு பெருசாக, அதில் செல்லு பூச்சி, அது செல்லு பூச்சி அது பேர். நாம் வந்து தவறுதலான்னு சொல்ல முடியாது, நம்மளோட திமிரு அகங்காரத்தெல்லாம் நான் பண்ண விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கை பரபரப்பரன்னு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே மண் பூசி இருந்துச்சு, அதை வந்து நான் தொட்டேன். அதில் இருந்த மண் எல்லாமே கீழே சரிஞ்சு இருந்துச்சு. ஆனால் அந்த செல்லு பூச்சி அந்த வீட்டை கட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அதோட கஷ்டம் எனக்கு இப்போ தான் புரிய வருது. தப்பு செஞ்சு பின்னாடி தான் அந்த தப்போட தப்பை உணர்ற பார்த்தியா, நான் தான் இருக்கிறதுலே கேவலமானவன், கேவலவாதி. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம்.